இறையேசுவில் அன்பான இறை மக்களே, Divine Tamil சேனலின் தவக்கால சிந்தனைகளுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் விண்ணகத்திலிருந்து தன்னுடைய ஆவியை அனுப்பி மண்ணகத்தை புதுப்பிக்கிறார். உலகம் முழுவதையும் படைத்து பராமரித்து பாதுகாப்பவர் இறைவன். அவரையே அடைக்கலமாக நாம் பற்றி கொண்டுள்ளோம். ஆண்டவருக்கு புகழிசை பாடுவோம், ஏனெனில் அவர் மாட்சியுடன் வெற்றி பெற்றிருக்கிறார். நிலைவாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் ஆண்டவரிடமே உள்ளன. கலைமான் நீரோடையை நாடி வருவது போல என் உள்ளம் இறைவா உமக்காக ஏங்கி தவிக்கின்றது. ஆண்டவரின் உயிர்ப்பை எதிர்நோக்கி காத்திருக்கின்ற இந்த பாஸ்கா இரவினிலே அவரது வருகையை எதிர்நோக்கி இன்றைய இறைவார்த்தைகளுக்கு செவிமடுப்போம். மார்க்கு நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 1 முதல் 7 வரையுள்ள இறைவார்த்தைகள். ஓய்வு நாள் முடிந்ததும் மகதலா மரியா, யாக்கோபின் தாய் மரியா, சலோமி ஆகியோர் அவரது உடலில் பூசுவதற்கென்று நறுமணப் பொருட்கள் வாங்கினர். வாரத்தின் முதல் நாள் காலையிலேயே கதிரவன் எழும் வேளையில் அவர்கள் கல்லறைக்கு சென்றார்கள். கல்லறை வாயிலிருந்து கல்லை நமக்கு யார் புரட்டுவார் என்று அவர்கள் ஒருவரோடு ஒருவர் கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் அவர்கள் நிமிர்ந்து உற்று நோக்கிய பொழுது கல் புரட்டப்பட்டிருப்பதைக் கண்டார்கள். அது பெரியதொரு கல். பிறகு அவர்கள் கல்லறைக்குள் சென்ற பொழுது வெண்தொங்கல் ஆடை அணிந்த இளைஞர் ஒருவர் வலப்புறம் அமர்ந்திருக்க கண்டு திகிலுற்றார்கள். அவர் அவர்களிடம், திகிலுற வேண்டாம், சிலுவையில் அறையப்பட்ட நாசரேத்து இயேசுவை தேடுகிறீர்கள். அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார். அவர் இங்கே இல்லை. இதோ அவரை வைத்த இடம். நீங்கள் புறப்பட்டு செல்லுங்கள். பேதுருவிடமும் மற்ற சீடரிடமும் உங்களுக்கு முன்பாக அவர் கலிலேயாவுக்கு போய்க் கொண்டிருக்கிறார். அவர் உங்களுக்கு சொன்னது போலவே அவரை அங்கே காண்பீர்கள் என சொல்லுங்கள் என்றார். ஆமேன். இறையேசுவில் அன்புமிக்க இறைமக்களே, உலக மக்கள் அனைவரையும் பாவத்திலிருந்து மீட்படையச் செய்ய தன்னையே பலியாக்கி சிலுவை சாவிற்கு கையளித்த இறைமகன் இயேசு தன்னை குறித்து மறைநூலில் எழுதியுள்ள அனைத்துமே நிறைவேறும்படியாக கொடூர சாவுக்கு தன்னை கையளித்து மாட்சியுடன் உயிர்த்தெழுந்தார். நம்முடைய உடல்கள் அழிந்தாலும் ஆன்மா அழியாது என்ற மறையாத வாழ்வின் ரகசியத்தை இந்த மீட்பின் வரலாறு நமக்கு எடுத்துரைக்கிறது. வாழ்வின் எத்தகைய துயர்களையும் எதிர்கொண்டு அவற்றிற்கு எதிராக போராடி வெற்றி பெறச் செய்கின்ற மனது உறுதியை அளிப்பது இந்த பாஸ்கா இரவு. இறைமகன் இயேசுவில் நம்பிக்கை கொண்டு அவரது வார்த்தைகளை பின்பற்றி திருமுழுக்கின் வழியாக அவரோடு இணைக்கப்பட்டுள்ள கிறிஸ்தவர்களாகிய நாம் அனைவருமே நம்முடைய திருமுழுக்கின் உறுதிமொழியை புதுப்பித்து கொண்டு அவரோடு இணைந்து பயணிக்க நமக்கு உத்வேகத்தை அளிப்பது இந்த பாஸ்கா இரவு. இறைமகன் இயேசு சாவை வென்று சாவின் கொடிய இருளை வெற்றி கொண்ட நன்னாளும் இதுவே. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எதிர்கொண்டுள்ள அனைத்து சிக்கல்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட்டு புது மனிதராக நாம் வாழ்வதற்கு அறைகூவல் விடுக்கின்ற நல்லதொரு நாளாக இந்த பாஸ்கா நாளினை பயன்படுத்தி கொள்வோம். மனக்கலக்கம் அடைய வேண்டாம். நம் ஆண்டவர் உயிர்த்தெழுந்து விட்டார். உயிர்த்த இயேசுவின் உண்மை சீடர்களாய் வாழ உறுதியேற்போம் என்ற சிந்தனையோடு தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். ஜெபிப்போம். உம்முடைய வார்த்தைகளையே வாழ்வாக்கி கொண்டு எங்களுக்கெல்லாம் முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்டிய அன்பு இறைவா, உம்மீது கொண்டுள்ள நம்பிக்கையால் எங்களை என்றென்றும் காத்து வருகின்ற நற்செயல்களுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். உம்முடைய உயிர்ப்பின் மாண்பை உணர்ந்து கொண்டு உமக்கு உகந்த மக்களினமாக நாங்கள் வாழ்வதற்கு தேவையான ஆற்றலை எங்களுக்கு நிறைவாக தந்தருளும். உலக வாழ்க்கையிலே உம்மை மறுதலித்து, உம்மை புறந்தள்ளி, உம்முடைய எதிர்பார்ப்பிற்கு விரோதமான செயல்களை ஈடுபட்டு பாவ வாழ்க்கையிலே வீழ்ந்து கிடந்த தருணங்களுக்காக உம்மிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம். உம்முடைய உயிர்ப்பின் மேன்மையை உணர்ந்து கொள்ளும் புது மக்களினமாக எங்களை உருமாற்றி உம்முடைய போதனைகளை பறைசாற்றும் திருக்கூட்டமாக எங்களை மாற்றியருளும். எங்கள் வாழ்க்கையை வழிநடத்தி செல்ல நாங்கள் ஈடுபடுகின்ற அனைத்து செயல்களிலுமே எங்களுக்கு நிறைவான வெற்றி கிடைக்க வேண்டிய அருளை எங்களுக்கு நிறைவாக தாரும். துன்பத்தில் உழன்று கொண்டிருப்போர் அனைவரையும் நீர் கண்ணோக்கி அவர்கள் தங்கள் சிக்கல்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் விரைவாக விடுபட்டு வந்து உம்முடைய அன்பிற்கு சான்று பகர்கின்ற மக்களாக மாற வேண்டிய வழிகளை அவர்களுக்கு நிறைவாக காட்டும். உம்மையே நம்பி நீரே கதி என்று நினைத்து உம்மிலே சரணாகதி அடைந்து உம்மை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த மக்களினத்தை நீர் கண்ணோக்கி அவர்களை அனைத்து விதங்களிலுமே ஆசீர்வதித்து நிறைவான வாழ்வு அவர்கள் வாழ்வதற்கு தேவையான வரங்களை என்றென்றும் நிறைவாக அளித்தருள வேண்டுமென்று உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன். உயிர்த்த இறைமகன் இயேசு வழங்குகின்ற அருளாசீர் இன்றும் என்றும் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறைவாக தங்கியிருப்பதாக. ஆமேன். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க. அனைவருக்கும் Divine Tamil சேனலின் உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை மனமுவந்து தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.